எனக்கு முன்னால் என்னை பற்றி புகழ்ந்து பேசுகிறார்கள், எனக்கு ஆறுதலாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எனக்கு பின்னால் நின்று கொண்டு நான் சிறுமையுறுவதை, துன்பப்படுவதை, அழிவுறுவதைக் கண்டு மகிழ்கிறார்கள். யாரை நம்புவது என புலம்புகின்ற என் மகனேமகளே, இதோ உன் தகப்பன் நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை துன்புற விடமாட்டேன் என்று கூறும் நம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, என்னை கருப்பையினின்று வெளிக்கொணர்ந்தவர் நீரே. என் தாயிடம் பால் குடிக்கையில் என்னை பாதுகாத்தவரும் நீரே. கருப்பையிலிருந்தே உம்மை சார்ந்திருந்தேன். என் தாய் வயிற்றில் இருந்தது முதல் என் இறைவன் நீரே. இதோ இப்பொழுது ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எனக்கு தீங்கு வருவதை விரும்புவோர் வெட்கத்தால் தலை குனிந்து பின்னிட்டு திரும்புவாராக. ஆண்டவரே, நான் சிறுமையுற்றவன், ஏழை, காலம் தாழ்த்தாமல் எனக்கு உதவி புரிய விரைந்து வாரும். நீரே எனக்கு துணை.